நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Channel மீடியாவிலேருந்து வந்திருக்கேன் சார். உங்களுடைய தேசிய மக்கள் கட்சி அதோட கொள்கை பற்றி சில வார்த்தைகள்.
கொள்கைன்னா சமத்துவம் தான் முக்கியமாக. சமத்துவம், சகோதரத்துவம், சமாதானம், இதுதான் முதல் கொள்கை. உலகமே சமாதானமாக இருக்கணும். இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யா போர் பண்ணுறதுன்னா யாருக்காக போர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. அதில் எத்தனை குழந்தைகள் இறந்திருக்காங்க, அந்த குழந்தைகள் செய்த பாவம் என்ன? இதற்கான ஒரு அரசியல் முன்னெடுக்க தான் எங்களுடைய முதல் நோக்கம். அதற்கான கொள்கையோட தான் அரசு தேசிய மக்கள் சக்தி கட்சி வருது. அறிவார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த அரசியல் கொண்டு வரணும். சும்மா இன்னைக்கு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் வடை சுடுறாங்க, போயிட்டு ஏதோ பூ விற்கிறாங்க, வீட்டு வேலைகள் செய்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஓட்டுக்களை கேட்குறாங்க. ஆனால் இது வந்து ஒரு பாராளுமன்றத்தின் போட்டி, பாராளுமன்றத்துக்கூடான ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுப்பு. இந்த பாராளுமன்றத்தில் போயிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம்? அங்கே போய் வடை சுட போகிறோமா? அங்கே போய் பூ விற்க போகிறோமா? ஸோ இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய கடமை இருக்குது இன்னைக்கு. ஏன்னா 1947க்கு முன்னும் சரி, இல்லை 1947 சுதந்திரம் பெற்று 1955 வரைக்கும் அங்கே நடந்த விவாதங்கள், டாக்டர் பாபு அம்பேத்கர் ஆகட்டும், ராஜேந்திர பிரசாத் ஆகட்டும் போன்ற அறிஞர்களுடைய விவாதங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பேசும்போது எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு அப்படி விவாதங்களே செய்யப்படாத சட்டங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்காங்க.
சார், இப்போ நாடாளுமன்ற எலெக்ஷனில் வந்து நீங்கள் தேர்தல் போட்டிட்டு இருக்கீங்க.
அதனால இது களத்தை பார்க்க வேண்டிய கடமை. நாங்கள் மொத்தம் தேசிய மக்கள் சக்தி கட்சி தனியாக கட்சி மட்டும் 9 வேட்பாளர்கள் நிறுத்தியிருக்கோம். அது போக அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியோட நாமக்கல்ல ஒரு தொகுதியும், சோசியலிஸ்ட் இந்தியான்னு கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய ஒரு 3 தொகுதிகளும், பாண்டிச்சேரி உட்பட மொத்தம் இங்கே வந்து 13 தொகுதிகளை நிற்கிறோம். ஆனால் சோசியலிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து 140 தொகுதி இந்தியா மொத்தம் நிற்கிறாங்க. ஸோ இதுதான் நாங்கள் களத்தை கண்டுகிட்டு இருக்கோம்.
இப்போ உங்கள் கட்சியில் வந்து மதத்தை அடிப்படையில் கொண்டு போறீங்களா, இல்லை வந்து அனைத்து சமுதாய மக்களும் உங்கள் கட்சியில் இருக்காங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மக்கள் தான் இருக்காங்க. இங்கே மதம் என்பது எங்களுக்கு வந்து கட்சியுடைய கொள்கை மதம், ஜாதி, நிறம், மொழி, இனம் எந்த வேறுபாடும் இருக்கக்கூடாது. ஏன்னா மக்களுக்கான அரசியலாக இருக்கணுமே ஒழிய இதுல வேறுபடுத்தி இந்த ஜாதி இந்த மதத்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுப்போம், இதுக்கு கொடுக்க மாட்டோம் அரசியல்ன்றது தவறு. அதனால அனைத்து மக்களும், தமிழகத்தில் பிறந்த அனைத்து மக்களுக்கும் உண்டான உரிமைகளை பெற்றுத்தருவது தான் எங்களுடைய கட்சியுடைய நோக்கம்.
இப்போது வடசென்னை தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் நலநிதி மாறன் வீராசாமி நிற்கிறாரு, அண்ணன் ராயபுரம் மனோ அண்ணன் நிற்கிறாங்க, அப்புறம் சில கட்சிகள்லாம் நிற்கிறாங்க. இவங்களெல்லாம் எதிர்த்து உங்களுக்கு துணிவாக இந்த தொகுதி நிற்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி சார் அதோட எப்படி தேர்ந்தெடுத்தீங்க, எப்படி எலெக்ஷன் நிற்கணும், தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ இப்படி எல்லாம் நிற்கணும் அந்த எண்ணத்தில் நிற்கிறீங்களா? இல்லை வந்து நாங்கள் தேசிய மக்கள் கட்சி விளம்பரம்னு ஒரு அந்த அந்த இது அந்த இடத்துல நிற்கிறீங்களா? இல்லைன்னா வந்து நம்ம சமுதாய மக்களுக்கு ஒரு மாற்றம் உண்டு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில்.
2014ல துவக்கப்பட்ட கட்சி இது. 2015ல ஜெயலலிதா அம்மையாரை எதிர்த்து ஆர்கே நகர்ல போட்டிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் டிடிவி தினகரனை எதிர்த்து போட்டியிருக்கேன், உதயநிதியை எதிர்த்து போட்டியிருக்கேன். ஸோ பல்வேறு தேர்தல்கள் சந்திச்சிருக்கேன். போன 2019ல இதே வட சென்னையில நின்னவன், தேர்தலில் வீராசாமியை எதிர்த்து நின்னவன். ஆனா இப்ப இந்த முறை வந்து மத்திய சென்னையில் நிற்கிறேன், தயாநிதி மாறனை எதிர்த்து தான் நிற்கிறேன். இது வரைக்கும் 3 முறை அவர் எம்பியா இருந்திருக்காரு இங்க இந்த தொகுதியில. ஆனா இது வரைக்கும் ஒரு தடவை கூட அவர் மக்களை வந்து சந்திக்கல, மக்களிடத்துல கேட்கல, எந்த விஷயம் என்னடா பிரச்சனை உங்களுக்கு, இல்லை நான் என்ன தீர்த்து வைக்கணும், நான் என்ன செய்யணுன்றலாம் ஒன்றும் அவர் ஒன்றும் கிடையாது. ஏதோ மேடையில போட்டாக்கா மேடையில உட்கார ஒரு பொம்மை மாதிரி எழுந்து போவார், இவ்வளவுதான். அவர் மீண்டும் நிற்கிறார். நான் 3 முறை செய்யாததை இனிமே என்ன செய்ய போகிறார்? அப்ப எதற்காக இவர் தொடர்ச்சியா நிக்கணும்? வேற ஆட்களுக்கு வழி கொடுக்கணும். இப்போ எங்களை போன்றவர்கள் நாங்க இந்த அதாவது இந்த தாரக மந்திரமா இந்த தேர்தலுக்கு என்ன வச்சிருக்கோம்னா, மக்கள் பங்களிப்பு பாராளுமன்றம் கொண்டு வரோம். மக்களுடைய பங்களிப்பை ஏற்படுத்தணும் பாராளுமன்றத்துல. ஏன்னா வாக்கு வங்கியாக தான் உபயோகப்படுத்துறோம் மக்களை. வாக்கு போட்டாச்சுனாக்கா அதோட முடிஞ்சு போச்சு, ஓட்டோட முடிஞ்சு போச்சு. நீ யாரோ நான் யாரோ, நான் அதுக்கப்புறம் முதலாளி ஆயிடுவேன். என்னோட சட்ட திட்டங்கள் அங்க என்ன பாராளுமன்றம் நடக்குதோ மக்களுக்கு தெரிவதில்லை. இதை மக்களை பங்களிப்பு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்கள் நோக்கம். அதுக்கான வழிதான் செய்யணும்.
சார், இப்போ திமுக கட்சிக்காரங்க மகளிருக்கு வந்து 1000 ரூபாய் பணம் வந்து கொடுக்குறாங்க. உங்களோட கருத்து சார்?
மகளிர் கொடுக்குறாங்க, சரி, வரவேற்கலாம். ஏன் ஆண்களுக்கு கொடுக்க கூடாது? ஆண்கள் செய்த பாவம் என்ன? அவர்கள ஏழை யாரும் இல்லையா? அவர்களை தொழில் செய்யாத ஆண்களே இல்லையா? இன்றைக்கு ஆண்களும் பல்வேறு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனாக்கா நம்ம மதுன்னு அரசாங்கமே விற்கிது. அந்த மது அரசாங்கம் விற்கும் போது அதால பாதிக்கப்பட்ட ஆண்கள் வந்து ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு இருக்காங்க. அதனால பெண்கள் விதவையாகிட்டு இருக்கிற நிலைக்கெல்லாம் இருக்காங்க. அந்த போதைக்கு அடிமையாயிட்டு இன்னைக்கு கச்சராய நத்தம் சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல ஒரே ஒரு ஆண் மகன் இல்லை, அந்த அளவுக்குலாம் வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதுக்கு உண்டான களம் செய்யணும், எல்லாருக்கும் கிடைக்கணும், ஏழைகள் அனைவருக்குமே உண்டான உதவியை செய்யணும். ஆனா இவங்க வெறும் 1000 ரூபாய் கொடுத்ததுனால தீர்வு காண முடியுமானா ஓட்டு வங்கி தான் நடக்குதே ஒழிய தீர்வு காண்றதுக்கான செயல்பாடு இல்லை.
இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜகவோட மாநில தலைவர் ஐயா அண்ணாமலை அவர்கள் வந்து 10-15 தொகுதியை வின் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஏன் 10-15 தொகுதி மொத்தமே தமிழ்நாடே அவங்களுக்கு தான் சொல்லலாமே, ஏன் சொல்லக்கூடாது? அதை ஏன் சொல்லல அவங்க? ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அவங்களே நயவஞ்சகமா தான் உள்ள வந்து ஏதோ ஒரு களத்தை நோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு பேச்சு தான் சொல்றேன் நான், மற்றதெல்லாம் அவங்கள பத்தி நிறைய சொல்லலாம், நிறைய சொல்ல விரும்பல. ஒன்னே ஒன்று சொல்றேன், இவங்களுடைய கொள்கைகள் எப்படி இது. இவங்க வந்தே பாரத் ட்ரெயின் விட்டதை ஒரு பெருமையா பேசி எல்லா ஊடகங்களையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அது யாருக்கானது அந்த வந்தே பாரத்? பணக்கார வர்க்கத்துக்கானது. 2000 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் டிக்கெட் வாங்கக்கூடியவனுக்கு. சாதாரண 100 200ன்னு வாங்கிக்கின்ற இந்த சாதாரண மக்களுக்கு இவங்க ட்ரெயின் வசதி இன்னைக்கு எப்படி பண்ணியிருக்காங்க? ஒரே ஒரு கம்பார்ட்மெண்ட், அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட், அந்த லக்கேஜ் வைக்கக்கூடிய இடத்துல எல்லாம் படுத்து தூங்கிக்கிட்டோம், குழந்தைங்களை வச்சுக்கிட்டு பெண்கள் நைட்ல பயணிக்கிறத பார்த்தாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இதற்கான திட்டங்கள், இதற்கான மனநிலை இவங்க கிட்ட இல்லை. ஆனா கார்பரேட்டுகளுக்கான திட்டங்களா இருக்கு. மத்திய சென்னையில இருக்கக்கூடிய துறைமுகம், சென்னை துறைமுகம் இன்னைக்கு நஷ்டத்துல இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா எதற்காக நஷ்டத்துல இயங்குது? ஒரு அரசு நடத்த வேண்டிய நஷ்டத்துல நடத்தலாமா? அப்போ உங்களுக்கு திறமை இல்லைன்னு அர்த்தம். நீங்க ஏன் ஏன் நடத்துறீங்கன்னு வேற வேற சொல்லுவேன். ஏன்னா அதானி ஏர்போர்ட்டை உங்களுக்கு விலைக்கு கொடுத்து அதானே டெவலப் பண்றதுக்காக இதை நஷ்டத்துல காட்டிட்டு இருக்கீங்க. இதை வளர்க்க உங்களுக்கு திட்டம் இல்லை. ஆனா அதை வளர்க்கணும். ஏன்னா இது நஷ்டத்துல ஆக்கணும், அது வளரும். அந்த எண்ணத்துல தான் செய்துட்டு இருக்கீங்க. யாரோ தனியாருக்கும் கார்பரேட்டுங்களுக்கும் இவங்களுக்கு பணத்தை வாரி கொடுக்குறவங்களுக்கு தான் செய்துகிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பாக்குறோம், 6000 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்துல வந்தது. எப்படி இவங்களுக்கு மட்டும் வந்தது, மற்ற கட்சிகளுக்கு ஏன் வரல? அப்போ அங்க நயவஞ்சகமா இவங்க கிட்ட ஆதாயம் தேடக்கூடியவர்கள் இவருக்கு கொடுத்துருக்காங்க. அதே தான் நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கும் பாத்தீங்கன்னா 589 கோடி ரூபாய் அந்த லாட்ரி மார்டின் அவர்களே கொடுத்திருக்காரு. அவர் ஏன் இவர் கொடுக்கணும்? அவரே கள்ள லாட்டரி விற்கிறவரு, அவர் ஏன் கொடுக்கணும்? அவர் மீண்டும் மீண்டும் அந்த கள்ள லாட்டரியை எந்தவித பிரச்சனையும் இல்லாம நல்லா ஓட்டு நல்லா நடத்தணும், மக்களை அழிக்கணும்ன்ற என்ன, மக்களை அழிச்சாலும் பரவாயில்ல, எங்க அரசியல் ஆதார அதிகாரம் நிலைச்சு நிக்கணும்ன்றது செய்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, ராகுல் காந்தி பிரதமர் ஆவாரா சார்? உங்களோட கருத்து?
அது மக்கள் தான் முடிவு எடுக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம வரல. ஆனா பிரதமர் ஆகிறதுன்றது ஒரு பெரிய விஷயமா நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு நல்ல திறமையானவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். இந்த நாடு நல்லா இருக்கணும்ன்ற எண்ணத்துல நம்ம செய்யணும். காங்கிரஸ்லயும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குடும்ப ஆட்சி, குடும்ப ஆட்சி சொல்லக்கூடாது. ஏன் விட்டு கொடுக்கக்கூடாது? ஏன் நாட்டுல வேற யாருமே இல்லையே, திறமை இல்லாதவங்க தானே எல்லாரும். ஒரு கலாய்வு செய்து அதுக்குண்டானவர்களை அவர் கொண்டு வரலாம். ஆனா அதை செய்யல. அதனால நம்ம வந்து பிரதமர் ஆவாரா ஆக முடியாதான்றதை மக்கள் தீர்மானிக்க விட்டுருவோம் நம்ம.
இப்போ அதிமுக கட்சி வந்து 40-40 வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி ஐயா சொல்லியிருந்தாரு. அதை பற்றி உங்க கருத்து?
4 ஆண்டு காலமாக அம்மா ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு இவங்க உள்ள புகுந்து வந்தாங்க. இவங்க யார்கிட்ட அடிமையா இருந்தாங்க? எதனா பிரச்சனைனா ஓபிஎஸ் குஜராத்துக்கு ஓடுவாரு, இபிஎஸ் டெல்லிக்கு ஓடுவாரு. இந்த 4 ஆண்டு காலமாகவும் பிஜேபியோட கள்ள உறவு, நேரடி உறவு எல்லாம் வச்சுட்டு இப்ப கள்ள உறவு வச்சுட்டு இருக்காங்க தான் சொல்லணும். 40 எப்படி ஜெயிப்பார் இவரு? இவர் மக்களை வந்து பணத்தை இருக்கிறதுனால இவர் மக்களை திரட்டலாம். ஆனா ஓட்டு வங்கியா மாறுமான்றது சந்தேகத்துக்குரியது. இவர்களும் பாத்தீங்கன்னா கொள்ளை கூட்டமா தான் இருக்காங்க. பேடி கோட்டை நாங்க கொடுத்த புகார், தேசிய மக்கள் சக்தி கட்சி புகார்ல எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஹைவேஸ்ல ஒரு அக்கௌண்டன்ட் ப்ரொமோஷனுக்கு 6 லட்சம் ரூபாய் ஒரு ஆளுக்கு வழக்கு போட்டு அந்த வழக்கின் மூலியமா இப்ப கிடந்திருக்கு. காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்லக்கூடிய மென்பொருள் நிறுவனம் 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறது பல கோடி ரூபாய் ஊழல்.
அதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கிற, அமெரிக்கா நியூ ஜெர்சி நீதிமன்றத்தில் போடுறான். இங்க வழக்கு தொடுத்த அப்புறம் இப்போ வந்து பதில் சொல்றாங்க எஃப்ஐஆர் போட்டிருக்கோம். எஃப்ஐஆர் தான் போட்டிருக்க, அவன் எல்லாம் செத்து போன பிறகுதான் நீ வழக்கே போடுவ. இந்த மாதிரியான ஆட்சியாளர்கள் நம்ம இருக்கணுமா? நம்ம மக்கள் வளங்களை எல்லாம் சுரண்டி கொண்டிருக்கும் போது இவங்களெல்லாம் தட்டி கேட்டு இவங்களெல்லாம் அழிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதனால மாற்றங்கள் வர வேண்டியது அவசியமாயிடுது.
சார், உங்கள் தேசிய மக்கள் கட்சியோட பெண்கள், இளைஞர்கள் என்ன செயல்பாடுகள் கொண்டிருக்கணும்? என்ன செயல்பாடுகள் என்ன இருக்கும்?
எங்களை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க சமுதாய பணிகளை செய்பவர்களாக தான் இருக்கும். ஏன்னா சாதாரணமா சும்மா எல்லாரும், அதனால தான் பாத்தீங்கன்னா அறிவார்ந்த அரசியலும் போது எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்தாக்கா இப்போ பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் என்ன பண்ணுது, வந்தாக்கா வாட்டர் பாட்டில் கொடுக்கும், வாட்டர் பாட்டில் பதிலா வேற பாட்டில கொடுக்கும், மஞ்சா சோறுன்ற பிரியாணியை கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து கூட்டத்தை கூட்டுவாங்க. ஏன் இதே திமுக அரசு இன்னைக்கு ஆட்சி செய்யுது? இந்த துறைமுக பகுதியில சேகர் பாபு அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒரு ஒரு அட்டைப்பெட்டியை, அதாவது ஸ்டாலின் அவர்களையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படத்தை போட்ட ஒரு அட்டைப்பெட்டியில கொடுத்தாரு. உள்ள தவா வச்சிருந்தாரு, டிஃபன் பாக்ஸ் வச்சிருந்தாரு. இதெல்லாம் ஏன் கொடுத்தாரு? ஏன் கொடுக்கணும்? பரிசு பொருட்கள் என்று ஏன் கொடுக்கணும்? அப்போ ஏதோ உள்நோக்கத்தோட கொடுத்துருக்கீங்க. என்ன நோக்கம் உங்களுக்கு? ஓட்டு வாங்கணும். சரி, இதுதான் செயல்பாடு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
தவறான போக்கு. தேர்தலுக்கு முன்னாடி இந்த செயல், இந்த தெரு மொத்தம் இந்த துறைமுக பகுதி சேகர் பாபுடைய தொகுதி ஒரு ரோடுல ஒழுங்கா இருந்ததா? அதாவது மழைநீர் கால்வாய்னு நடு ரோட்ல போட்டு எல்லாத்தையும் நடுவுல போட்டு ஒன்னுன்னா ஒழுங்கா இருக்குமானா இருக்கவே இருக்காது. ஏன்னா அதுக்கான கலாய்வும் செய்திருக்கோம். அதுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அதுல திட்டமிடலே தவறு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இவங்களுக்கெல்லாம் அந்த திட்டங்களை அந்த என்ஜினியர்கள் திட்டம் போடுறாங்கன்னா அது சரியா இருக்கா இல்லையான்னு ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நாலேஜோட இவங்க போறாங்களான்னா கிடையாது. அதனுடைய தாக்கம் தான் இவங்களுடைய அரசியல் அமைப்பும் ஆட்சி முறையும் வரும்.
இப்போ மொத்தத்தில் வந்து தேசிய மக்கள் கட்சி வந்து சமுதாய மக்கள், அனைத்து சமுதாய மக்களுக்கு
ஆமா, இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு இப்போ கண்டிப்பா எல்லா விதமான பெண்கள் வந்து ஒரு எம்பி படிச்ச ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் படிச்சவங்க தான் தென்காசியில நிக்கிறாங்க.
பாடுபடுற கட்சின்னு சொல்ல வரீங்க.
அந்த அம்மாவும் தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவங்க தான். நம்ம இதுல கள்ளக்குறிச்சியில ஒரு பெண்மணி பெண்களுக்காக நிறைய வேலை செய்திருக்காங்க. ஒரே அந்த தொகுதியில ஒரே பெண்மணி தான், அந்த அம்மா தான் நின்றுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. தனிமையா போராடிக்கிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய கூட்டங்கள் இல்லை, 10 பேர் இல்லை, 20 பேர் இல்லை, அந்த மாதிரி தனியா போராடிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயம் மக்களுக்கான செயல்பாடு கொண்டு வராங்க. இதே ஒரு ஐயர் சமுதாயத்தை சேர்ந்தவர், பிராமின் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் ஸ்ரீபெரும்புதூர் கேண்டிடேட்டா நிற்கிறார் ஒரு இளைஞர். இப்படி ஒவ்வொரு எல்லா பிரிவையும் கலந்து தான் இந்த முஸ்லீம் மதத்தை சார்ந்த நம்ம ராமநாதபுரம் கேண்டிடேட் அவர் நிற்கிறார். அவர் போய் வந்து அவர் ஊர்ல டாஸ்மாகே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கினார். எம்எல்ஏ எம்பிஏ இல்லை அவருக்கு. 100க்கு மேல பட்டாக்களை இலவசமா வாங்கி கொடுத்திருக்காரு. இப்பேற்பட்டவர் நிற்கிறார். இப்படி பல்வேறு தரப்பட்ட கூலி தொழிலாளி நாகப்பட்டினத்துல ஒரு கட்டட தொழிலாளர் சங்கத்தை சார்ந்தவர் அவர். நலத்திட்டங்களை வாங்கி கொடுக்கறது அவருடைய வேலை தொழிலாளர்களுக்கு. அவரை நிக்க வச்சிருக்கோம், அவர் நிற்கிறார். இப்படி பலதரப்பட்ட மக்கள். அசோக் சொல்லிட்டு திருவள்ளூர் கேண்டிடேட். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் திருவாரூரை சார்ந்தவர், அவர் பட்டியல் இனத்தை சார்ந்தவர் தான். அவர் அதை மிலிட்ரிக்கு போக வேண்டியது, சிவில் சர்வீஸ் படிச்சுட்டு இருந்தார். அதெல்லாம் விட்டு குழந்தைகள் ஈர்ப்பு கொண்டு யார் படிக்க முடியாத ஒதுக்குறாங்களோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு சொல்லி கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த ஊர்ல நீர் தண்ணி இல்லாத பிரச்சனை பார்த்துக்கிறாரு. அந்த மாதிரி சமூக சேவை செய்துட்டு இருக்காரு. வஞ்சிவாக்கம் கிராமத்துல போனீங்கன்னா இன்னைக்கு அவர் தான் ஹீரோ. அந்த அளவுக்கு அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவரை நிக்க வச்சிருக்கோம். அது மாதிரி பலதரப்பட்ட மக்களையும் சேர்த்து தான் அமைஞ்சிருக்கு இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி.
தமிழ்நாட்டு மக்கள் இளைஞர்கள் வந்து போகிற பாதையை வந்து உங்களால் மாற்றி நல்ல பாதை கொண்டு போகும் இந்த கட்சி பயன்படுமா?
கண்டிப்பா அதுக்கான செயல் எப்பவுமே வந்து தீயவைகள் வந்து ஒரு தீக்குச்சி போதும் பத்திக்கிட்டு எரிஞ்சிடும். ஆனா அதை அணைக்கிறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா அது மாதிரிதான் இப்போ வந்து ஒரு தீயா பத்த வச்சிட்டு இருக்காங்க. தீமைகளை உள்ள புகுத்தி எப்பவுமே ஈர்ப்பு தன்மை கொண்டு வந்தா மனிதன் ஒரு ஏதாச்சும் எது மேலேயாச்சும் ஒரு ஈர்ப்பு வந்துடும். பிரிவினை காமிச்சு நீ தான் பெரியவன், நான் தான் பெரியவன், யாரும் பெரியவன் கிடையாது. எல்லாருமே இந்த உலகத்துல பிறந்தவர்கள் அனைவருமே சமம் தான். அந்த எண்ணத்தோட வாழக்கூடிய நிலைக்கு தலைவர்கள் இருக்கணும். ஆனா இன்னைக்கு தலைவர்கள் இல்லாதனால அவங்க சுய லாபத்திற்காக பிரிவினையை ஏற்படுத்திட்டாங்க. அதுக்கான வழித்தேடல தான் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஒரு அறிவார்ந்த அரசியல் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கு.
உங்களுடைய பயணம் வெற்றி பெற எங்கள் அரசு மீடியா சேனலில் வாழ்த்துக்கலாம் சார்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி.